இப்போ ஜிம்முக்குன்னு வராங்கன்னா டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் என்னென்ன விஷயங்கள் வந்து எடுத்தெடுப்புக்கு அவங்க பண்ணலாம், என்னெல்லாம் வந்து ஒரு ட்ரெயினரோட கைடன்ஸ் இல்லாம பண்ணவே கூடாதுன்னு நினைக்கிறீங்க?
ஓப்பனாக சொல்லணும், ஓகேவா? எனக்கு இந்த மாதிரி ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குது, ஓகேவா? நான் ட்ரிங்க் பண்ணுவேன், ஸ்மோக் பண்ணுவேன்னு நிறைய பேர் ஹைட் பண்ணுறாங்க, சொல்ல மாட்றாங்க. பட் அது எல்லாமே ஓப்பனாக சொன்னாங்கன்னா கொஞ்சம் கிளியராக இருக்கும், நம்ம கைட் பண்ணுறதுக்கும் கரெக்டாக இருக்கும்.
ஆக்சுவலாக ஒரு வெயிட் அப்படின்னு வரும்போது எனக்கு இப்படி மசில் டெவலப் ஆகணும், எனக்கு இந்த மாதிரி சிக்ஸ் பேக்ஸ் வரணும், எனக்கு செஸ்ட் ப்ராட் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஜென்ஸ் வந்து இஷ்டத்துக்கு வெயிட் அடிக்கிறாங்க இல்லையா? அது வந்து டேஞ்சர் தானே?
இப்போ மிஸ்டேக்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட தான் மிஸ்டேக்ஸ் சுற்றி இருக்குது. பட் ப்ளேம் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ட்ரைனர் சரியில்லை, ஜிம் சரியில்லை, இந்த ஜிம் போங்க,
அந்த ஜிம்முக்கு போனேன் கைப்பிடிச்சி இழுத்துட்டான், இந்த ஜிம்முக்கு போனேன் மாரடைப்பு வந்துருச்சு அப்படின்ற மாதிரி இப்போ ட்ரெண்ட் போயின்னு இருக்கு.
அந்த மாதிரி
இப்போ நிறைய பேர் ஸ்டஃப் யூஸ் பண்றாங்க இல்லையா? அது என்ன பண்ணாலும் ஒழிக்க முடியல, அது ஒரு மாதிரி வந்துகிட்டே இருக்கு. அப்படி இருக்கும்போது ஸ்டஃப் அடிக்கிற பசங்க வந்து ஜிம்முக்கு வரது சேஃபா?
கண்டிப்பாக வரவே கூடாது.
அப்படி பார்க்க போனா மெஜாரிட்டியா ஹண்ட்ரட்ல eighty percent of the people stuff அடிக்கிறாங்களே. இப்போ ஒரு ட்ரெண்டுன்னே சொல்லலாம். ஒரு இப்போ ரீசெண்டாக ஒரு டூ இயர்ஸாக அந்த ட்ரெண்ட் போயிட்டு இருக்கு. Mid night biryani, early morning வந்துட்டு போய் பார்த்தீங்கன்னு வைங்களேன், பிரியாணி, ஃப்ரைட் ரைஸு, டீ கடையில் டீ விட்டுட்டு பொங்கல் வடை சாப்பிட்றது, இது ஒரு ஹேபிட்டாவே ஆயிட்டு இருக்கு. ஸோ இது ரொம்ப அன்ஹெல்த்தியான ஒரு விஷயம் அப்படின்னே சொல்லலாம். இப்போ எல்லாமே இந்த மிட் நைட்ல போய் சாப்பிட்டுட்டு இருக்காங்களே, இது ஆபத்து இல்லையா?
கண்டிப்பாக ரொம்ப அது டேஞ்சர் தான் அது.
இப்போ ஜிம்முக்குன்னு வராங்கன்னா டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் என்னென்ன விஷயங்கள் வந்து எடுத்தெடுப்புக்கு அவங்க பண்ணலாம், என்னெல்லாம் வந்து ஒரு ட்ரெயினரோட கைடன்ஸ் இல்லாம பண்ணவே கூடாதுன்னு நினைக்கிறீங்க?
இப்போ வந்து அவங்க ஃபஸ்ட்டு ஜிம்முக்கு வர்றாங்கன்னா முதல்ல வந்து அவங்களுக்கு ஒரு அவங்கள பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ ஒரு கிளைண்ட் வராங்கன்னா கிளைண்ட்டை பற்றி நான் நிறைய தெரிஞ்சுக்கணும், ஓகேவா? அதே மாதிரி என்னோட பற்றியும் அவங்க நிறைய டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும். ஓப்பனாக சொல்லணும், ஓகேவா? எனக்கு இந்த மாதிரி ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குது, ஓகேவா? நான் ட்ரிங்க் பண்ணுவேன், ஸ்மோக் பண்ணுவேன்னு நிறைய பேர் ஹைட் பண்ணுறாங்க, சொல்ல மாட்றாங்க. பட் அது எல்லாமே ஓப்பனாக சொன்னாங்கன்னா கொஞ்சம் கிளியராக இருக்கும், நம்ம கைட் பண்ணுறதுக்கும் கரெக்டாக இருக்கும். எவ்வளோ இயர்ஸாக ஒர்க் அவுட் பண்ணிகிட்டு இருக்காங்கன்றதும் பார்க்கணும். அவங்களுக்கு மெடிக்கல் ஹிஸ்ட்ரி ஏதாவது இருக்கா, டயபெட்டிக், தைராய்டு, இல்லைனா கொலஸ்ட்ரால் அந்த மாதிரி, இல்லைனா heart related ah heart related issues ஏதாவது இருக்கா, இல்லை ஆல்ரெடி செஸ்ட் பெயின் ஏதாவது இருக்கா. ரீசெண்டாக இப்போ பார்த்தீங்கன்னா நார்மலாக செஸ்ட் பெயின்றது நம்ம கேட்குறதா இருக்குது. ஏன்னா ஆல்மோஸ்ட் எல்லாருமே அப்படி தான் பண்ணுறாங்க. பட்டு அது காமனாக இப்போ ஆயிடுச்சு. ஏன்னா லைஃப் ஸ்டைல் சரியில்லை இப்போது, புரியுதுங்களா? இப்போ அதனால் அதெல்லாம் நாங்கள் செக் பண்ணிக்கிறோம் ஃபஸ்ட்டு விஷயம்னு சொல்லப்போனால். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து இப்போது எவ்வளோ டேஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க அவங்களோட ஹிஸ்ட்ரி கேட்குறோம்.
இவ்வளோ இயர்ஸாக பண்ணுறீங்க அந்த ஹிஸ்ட்ரி கேட்குறோம். அதேமாரி என்ன ஃபுட் ஷெடியூல்ஸ்லாம் ஃபாலோ பண்ணுறீங்க, உங்களோட ரொட்டீன் எப்படி இருக்கும், உங்களோட ஸ்லீப்பிங் ஹவர்ஸ் எப்படி இருக்கும், இதெல்லாம் மானிட்டர் பண்ணி தான் நம்ம சொல்லுவோம் உங்களுக்கு எப்படி பண்ணலாம் அப்படின்றது. ஃபஸ்ட்டு வந்து பேஸ்ட் ஆன் பார்த்தீங்கன்னா கார்டியோவிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி பண்ணுவோம் நாங்கள். ஓகே, கார்டியோலேருந்து ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வார்ம் அப், கார்டியோவே வார்ம் அப் தான், பட் இன்டென்ஸாக இல்லாமல் கொஞ்சம் அந்த ஜாயின்ட்ஸ் மொபிலிட்டி எல்லாமே ஃப்ரீ பண்ணிட்ட பிறகு தான் நெக்ஸ்ட்டு ஒர்க் அவுட்ஸ்கின்றே போவோம். ஒர்க் அவுட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா டிபெண்ட்ஸ் அவங்களோட டிமாண்ட்ஸ் பொறுத்து தான் இருக்குது. அவங்களுக்கு எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு நாங்கள் கைட் பண்ணுவோம். உங்களுக்கு இதெல்லாம் வேணும், உங்களோட லைஃப் ஸ்டைல். இப்போ நீங்கள் ஐடியில் இருக்கீங்க, ஐடியில் இருக்க ஒரு பர்சனுக்கு என்னெல்லாம் தேவைப்படும், ஒரு ஃபிட்னஸ், ஒரு லைஃப் ஸ்டைலை மூவ் பண்ணணும், அவங்களோட லைஃப் ஸ்டைல் மூவ் பண்ணணும், ஐடிலேயே இருக்காங்க, அவங்களோட ப்ரொஃபஷன் மூவ் பண்ணணும் அப்படின்னா என்னெல்லாம் தேவைப்படுமோ அதுக்கேற்ற ப்ராக்ரஸாக நாங்கள் சொல்லுவோம். பட் அவங்க அந்த மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ண மாட்டாங்களே, நிறைய பேர் அதிகமாக எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க, எனக்கு எப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு. பட் ஆனால் இப்போதைக்கு லைஃப் ஸ்டைலுக்கு எப்படி வேணுமோ அந்த மாதிரி தான் சர்வே பண்ணணும் அப்படின்ற மாதிரி இருக்குது.
ஆக்சுவலாக ஒரு வெயிட் அப்படின்னு வரும்போது எனக்கு இப்படி மசில் டெவலப் ஆகணும், எனக்கு இந்த மாதிரி சிக்ஸ் பேக்ஸ் வரணும், எனக்கு செஸ்ட் ப்ராட் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஜென்ஸ் வந்து இஷ்டத்துக்கு வெயிட் அடிக்கிறாங்க இல்லையா? அது வந்து டேஞ்சர் தானே?
ரொம்ப டேஞ்சர் அது. அந்த மாதிரி இருக்கக்கூடாது. ஃபஸ்ட்டு வந்து ப்ராக்டிக்ஸ் பண்ணணும். ஒரு பாயிண்ட் பாயிண்ட் ஃபைவாக ப்ராக்டிக்ஸ் பண்ணிட்டு பண்ணிட்டு தான் நீங்கள் எடுக்கணுமே. ஆனால் டேரெக்டாக நிறைய பேர் வந்து வெயிட் ட்ரைனிங் எடுக்கிறாங்க. டேரெக்டாக வெயிட் ட்ரைனிங் எடுக்காமல் உங்களோட மொபிலிட்டி அண்ட் ஸ்டெபிலிட்டி நல்லா இம்ப்ரூவ் பண்ணிட்ட பிறகு தான் ஸ்ட்ரென்த் அண்ட் ட்ரைனிங் போகணும்.
ம்
அதுக்கப்புறம் தான் நீங்கள் வெயிட்ஸ் நிறைய புஷ் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ஒரு ப்ராக்ரஸில் போகணும். அதேமாதிரி கரெக்டான ஃபுட்ஸு ரொட்டீன் கொடுக்கணும். அதேமாதிரி ரெஸ்டிங் ஹவர்ஸ்லாம் கரெக்டாக கொடுக்கணும்.
ம்
ரெஸ்டிங் ஹவர்ஸ் கரெக்டாக கொடுக்காம நீங்கள் வெயிட் ட்ரைனிங்லாம் அதிகமாக கொடுக்கக்கூடாது, லிஃப்ட் பண்ணக்கூடாது.
ம்
இன்ஜுரிஸ் ஆகும். இன்ஜுரிஸ் ஆகுது பார்த்தீங்கன்னா லைட்டாக லிட்டில் பிட் லிட்டில் பிட்டாக இன்ஜுரிஸ் ஆகும். நம்மளுக்கு தெரியாது. நம்மள ஹேர் டென்சிட்டி பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு இன்ஜுரிஸ் ஆகும், லைட் லைட் லைட்டாக.
ம் ம்
அந்த அளவுக்கு இன்ஜுரிஸ் ஆகிறப்போ நம்மளுக்கு தெரியாது இன்ஜுரி ஆகிருக்கான்னு. மேஜராக ஆகிறப்போ தான் நம்மளுக்கு தெரியுமே இவ்வளோ இன்ஜுரி ஆகிருக்கு அப்படின்றது.
ம்
ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போகணும். ஹெவி லிஃப்டிங் பண்ணக்கூடாது.
இப்போ ஏன் வந்து ஜிம்முக்கு போயிட்டு வந்துட்டு எனக்கு அங்கே வலிக்குது இங்கே வலிக்குதுன்றாங்களா? அது மசில் டெவலப்மெண்ட்டா இல்லை ஓவர் வெயிட்டா?
இல்லை, மசில் டெவலப்மெண்ட் தான் அது. உங்களுக்கு மசில் டெவலப்மெண்ட்டு இருக்குது, பட் அதனால உங்களுக்கு அந்த பெயின் இருக்கும். பட் அதுக்கேற்ற மாதிரி ரெஸ்டிங் ஒரு ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ் ரெஸ்ட் ஆகும் உங்களுக்கு மசில் ரிக்கவரி ஆகிறதுக்கு. ஆனால் அந்த மாதிரி பண்ணுறது இல்லை யாருமே.
டெய்லி போய் இஷ்டத்துக்கு கனாப்பினான்னு போட்டுறது,
டெய்லி மார்னிங் இப்போ ஈவினிங் அந்த மாதிரின்னு பண்ணுறாங்க. சீக்கிரமாக டெவலப் பண்ணணும்னா ரெஸ்டிங் கொடுக்கணும்ல. ரெஸ்ட் ஆஃப் டைம் கொடுக்குறப்ப தான் நம்மளுக்கு க்ரோத் ஆகும். ஒரு பேபி க்ரோத் பண்ணுற மாதிரி தானே. பேபி சின்னதுலேருந்து ஒரு எயிட்டீன் இயர்ஸ் ஆகணும்னா இவ்வளோ இயர்ஸ் ஆகுது. அந்த மாதிரி தான் நம்மளுக்கும் பாடிக்கு ரெஸ்ட் கொடுக்கணும், ஃபுட்டு கொடுக்கணும். நானும் சாப்பிட்றேன் எனக்கு ஏற மாட்டுது அப்படின்னா நீங்கள்
போட்டு அடி பத்து இட்லின்ட்டு ஒரே முட்டா போடுறது.
அந்த மாதிரி பண்ணால் எப்படி சொல்லுங்கள்? அதுதான் ப்ராப்ளம்ஸ் வர வேண்டியது. இப்போ மிஸ்டேக்ஸ் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட தான் மிஸ்டேக்ஸ் சுற்றி இருக்குது. பட் ப்ளேம் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ட்ரைனர் சரியில்லை, ஜிம் சரியில்லை,
அந்த ஜிம்முக்கு போனேன் கைப்பிடிச்சி இழுத்துட்டான், இந்த ஜிம்முக்கு போனேன் மாரடைப்பு வந்துருச்சு அப்படின்ற மாதிரி இப்போ ட்ரெண்ட் போயின்னு இருக்கு.
இந்த ஜிம் போங்க அந்த மாதிரி அப்படி தான் போயிட்டு இருக்கு. பட் ஆனால் இவங்களோட மிஸ்டேக்ஸ் யாருமே எடுத்துக்க மாட்றாங்கல்ல. என் சைட்லேருந்து எப்படி மிஸ்டேக்குன்னு எல்லாரும் பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா எனக்கு நெக்ஸ்ட் மந்தில் மேரேஜ் இருக்குது, நெக்ஸ்ட் மந்த்லேயே எனக்கு வந்து டெவலப் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்கும்?
சிக்ஸ் பேக் வந்துடணும், டென் பேக் வந்துடணும்.
சிக்ஸ் பேக் வரணும், டென் பேக் வரணும் எனக்கு அப்படின்னு ஒரு எக்ஸ்பெக்டேஷன் வைக்கிறாங்க. ஃபாஸ்ட் எக்ஸ்பெக்டேஷன்லாம் ரொம்ப லூஸ் ஆகிடும். அந்த மாதிரி இல்லாமல் ஒரு பேசிக்காக டீசெண்டான ஒரு வெயிட் ப்ராக்ரஸ் பார்த்தீங்கன்னா ஒரு டூ கேஜோ இல்லை த்ரீ கேஜாக வந்து மந்த்லி நம்ம ரெடியூஸ் பண்ணால் ஒரு உங்களுக்கு சேஃப் அண்ட் செக்யூர்டாக இருக்கும்.
இப்போ நிறைய பேர் ஸ்டஃப் யூஸ் பண்றாங்க இல்லையா, அது என்ன பண்ணாலும் ஒழிக்க முடியல, அது ஒரு மாதிரி வந்துகிட்டே இருக்கு. அப்படி இருக்கும்போது ஸ்டஃப் அடிக்கிற பசங்க வந்து ஜிம்முக்கு வரது சேஃபா?
கண்டிப்பாக வரவே கூடாது,
அப்படி பார்க்க போனா மெஜாரிட்டியா ஹண்ட்ரட்ல eighty percent of the people stuff அடிக்கிறாங்களே.
அந்த மாதிரி வரக்கூடாது. பட் அதுக்கான அவேர்னஸ் தெரியல. அதுவும் வந்து அவங்களுக்கு ஏதாவது ஒர்க் அவுட் பண்ணி ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, ஜிம்மில் போய் தான் ஒர்க் அவுட் பண்ணி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க.
அதுதான்.
பட் ஆனால் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு தெரியாதுல்ல. முன்கூட்டி அவங்க இந்த மாதிரி ஒரு அடிக்டில் இருக்காங்கன்னு சொல்லிட்டு அந்த ஜிம் ட்ரைனருக்கும் அந்த கிளைண்ட்டுக்கு மட்டும் தான் தெரியும். பட் ஆனால் பப்ளிக் யாருக்குமே தெரியாது. மிஸ்டேக் பார்த்தீங்கன்னா இவன் ஜிம் போய் தான் இந்த மாதிரி ஆகிட்டாங்க. அதுக்குன்னு பார்த்தோன்னா நிறைய பேர் எக்ஸ்பீரியன்ஸான ஜிம் ட்ரைனர்ஸ்லாம் இருக்காங்களா. இப்போது எவ்வளோ பேர் நல்லா ஹெல்த்தியாக தான் இருக்காங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இப்போ ஜிம் ட்ரைனர்ஸை விட ஸ்போர்ட்ஸ் பர்சன்ஸ்லாம் நிறைய பேர் இருக்காங்களே. இப்போ எல்லாத்துலேயுமே தானே ப்ராப்ளம் வரணும்னா ஏன் அவங்களாம் ஹெல்த்தியாக இருக்காங்க? பட் கரெக்டான ஹெல்த்தியாக இருக்காங்கன்னா அவங்க ஹெல்த்தியாக ஃபுட் சாப்பிட்றாங்க, கரெக்டான வேயில் போகிறாங்க, கரெக்டான ஸ்லீப்பிங் கொடுக்குறாங்க. எல்லாருமே பார்த்திங்கன்னா இப்போ ஃபிட்னஸ் அவேர்னஸோட ஸ்போர்ட்ஸ் அவேர்னஸும் நம்மளுக்கு நிறைய தேவைப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி தான் இங்கே.
ஓகே, இப்போ பொதுவாக வந்து நான் ஜிம்முக்கு போகிறேன் அப்படின்னு நினைக்கிற ஆளுங்களுக்கு நீங்கள் என்ன சொல்வீங்க? சி, நீங்கள் போயிட்டு ஒரு ட்ரெயினராக ஒரு பர்சனலாக வந்து நீங்கள் வந்து ரொம்ப மூக்க விட முடியாது, நீ இதை பண்ணாத அதை பண்ணாதன்னெலாம் சொல்ல முடியாது. பட் ஆஸ் அ ட்ரெயினர் என்னோட தொழிலுக்கு நான் துரோகம் பண்ண மாட்டேன், தயவு செஞ்சு நீங்களாம் ஜிம்முக்கு வர ஆளாக இருந்தால் இந்த பர்டிகுலர் விஷயத்த பண்ணவே கூடாதுன்னா அது என்னென்ன?
பர்டிகுலரான விஷயம் பண்ணக்கூடாதுன்னா இந்த ஸ்மோக் பண்ணுறது, ஓகேங்களா, இந்த ட்ரிங்க் இந்த மாதிரி ஸ்டஃப் யூஸ் பண்ணுற ட்ரக்ஸ்லாம் நிறைய எடுப்பாங்க, அந்த மாதிரி எடுக்கக்கூடாது.
ஸ்டஃப் யூஸ் பண்ணுறது.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து கரெக்டான ஒரு ரொட்டீன் வந்து ஒரு ஃபோக்கஸ்டாக ஒரு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணணும். ஒரு ஃபைவ் மந்த்ஸ் சிக்ஸ் மந்த்துன்ற டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணணும். நீங்கள் அந்த டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு கண்டினியூஸாக அதை உங்களுக்கு ஓவரால் லைஃப் ஸ்டைலாக சேஞ்ச் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. நீங்கள் எவ்வளோ பேட் திங் எடுத்திருந்தாலும் நீங்கள் ஒரு ரொட்டீன்குள்ளே வந்துட்டீங்க, ஒரு ஒரு ஷெடியூல்குள்ளே வந்துட்டிங்கன்னா நீங்கள் அப்படியே ஃபாலோ பண்ணிகிட்டே போவீங்க. இந்த மாதிரி எடுக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து இவங்க வெயிட் அதிகமாக போடுறாங்க, நான் வெயிட் அதிகமாக போடணும் அப்படின்னு யோசிக்கக்கூடாது. கம்பேரிசம் மோஸ்ட் ஆஃப் ஆல் இருக்குது. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஏஜ் வைஸ் நீங்கள் ஜிம்க்கு வந்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு செவன்டீன் ப்ளஸ் இருந்தால் கூட பரவாயில்ல, ஒரு ஜிம்க்கு வந்தீங்கன்னா ஓகே. அந்த மாதிரி வந்தாலும் உள்ளே இருக்க ட்ரைனர்ஸோ அந்த மாதிரி ஒரு ஒரு கோச்சஸ் கிட்ட நீங்கள் கேட்டிங்கன்னா பரவாயில்ல.
அவங்கக்கிட்ட வந்து நம்ம வந்து எப்படி கேட்குறதுன்ற மாதிரி ஒரு டவுட்டாக இருக்கும், இவங்க சொல்லுவாங்களா அப்படின்னு. பட் அவங்க சர்வீஸ் பண்ணுறதுக்கு தானே அவங்க இருக்காங்க, யாராக இருந்தாலும் சொல்லுவாங்க. பட் நீங்கள் கேட்கணும். நீங்கள் கேட்காம நீங்கள் வந்து ஆன்லைனில் பார்க்குறதோ, இவங்க பண்ணுறாங்க அவங்க பண்ணுறாங்க நம்மளும் பண்ணலாம் அப்படின்றது இருக்கக்கூடாது.
இன்னொன்று சில பேர் ஜிம்முக்கு ரெகுலராக போயிட்டே இருப்பாங்க, டக்குன்னு விட்டுடுவாங்க. விட்டோன்னா பாடி வந்து நல்லா பயங்கரமாக குண்டாக ஆரம்பிச்சிடும் இல்லையா? ஸோ மக்கள் மத்தியில் ஒரு டவுட் இருக்குது, இப்போ ஜிம்முக்கு போனால் ரெகுலராக நீங்கள் ஜிம்முக்கு போயிட்டே இருக்கணுமா, இல்லை ஒரு குறிப்பிட்ட நாள் வரைக்கும் போயிட்டு டோன் பண்ணிட்டு விட்டுடலாமா?
அந்த மாதிரி பண்ணலாம். எப்படின்னா, இப்போ நீங்கள் ஒரு குறிப்பிட்ட டேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் மந்த் நீங்கள் கண்டினியூஸாக போகிறீங்க ஜிம்க்கு. நீங்கள் கண்டினியூஸாக போயிட்டு அங்கே என்ன ப்ராக்ரஸ் பண்ணுறீங்கன்றதான் முக்கியம். கார்டியோ ட்ரைனிங் தான் பண்ணுவாங்க நிறைய பேர். கார்டியோ ட்ரைனிங் பண்ணுறப்போ என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட மசில் வீக்னஸ் இருக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா நம்மளோட போனோட டென்சிட்டியும் ரொம்ப கம்மியாகும். ஓகே, நம்மளோட கார்டியோக்கு பார்த்தீங்கன்னா நம்மளோட ஹார்ட்க்கு மட்டும்தான். அதை வச்சு வெயிட் ரெடியூஸ் பண்ணிட்டா திருப்பி விடுறப்போ வெயிட் இன்க்ரீஸ் ஆகும். அப்போது நம்ம வந்து வெயிட் ட்ரைனிங்கும் பண்ணணும், ஸ்ட்ரென்தன் ட்ரைனிங்கும் பண்ணணும். இது எல்லாமே நம்ம செக் பண்ணணும். அதேமாதிரி கோரும் நல்லா ஸ்ட்ரென்தன் பண்ணி வச்சுக்கணும். நார்மலான பீப்புள்ஸ் பார்த்தீங்கன்னா கோரு, அதுக்கப்புறம் ஸ்ட்ரென்தனிங் பண்ண ஆரம்பிக்கணும். இந்த மாதிரி பண்ணிங்கன்னா ப்ராப்ளம்ஸ் இல்லாமல் இருக்கும். அதேமாதிரி நான் இன்றைக்கி ஜிம்க்கு போயிட்டே இருக்கேன்ப்பா, ஒரு செவன் டேஸ் இருக்குது, சிக்ஸ் டேஸ் ஜிம் போகிறேன். ஜிம் போகிறப்ப மட்டும் இந்த ஃபுட் ரொட்டீன், இந்த மாதிரி ஸ்லீப்பிங் எல்லாமே ப்ராக்ரஸ் ஸ்டார்ட் பண்ணேன். சண்டே தானே லீவுன்னு சொல்லிட்டு நம்ம வெளியே போய் சாப்பிட்ற மிஸ்டேக் தான் அது. புரியுதுங்களா?
ஒரு நாள் போய் நல்லா தட்டு இட்லி பிரியாணின்னு அடிக்கிறது,
ஒரு நாள் அது அதே தான். அந்த மாதிரி மிஸ்டேக் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த செவன் டேஸ் பண்ண ப்ராக்ரஸ் எல்லாமே புஷ்ஷன்னு போயிடும்.
புஸ்ஸு
சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா மார்னிங்லேருந்து ஈவினிங் வரைக்கும் கரெக்டாக இருப்பாங்க, அந்த டின்னர் மட்டும் கொலாப்ஸ் பண்ணுறாங்க, அடித்து தள்ளுறாங்க.
அடிச்சு தள்ளுறது.
கேட்டால் மார்னிங்லேருந்து கரெக்டாக டயட்டில் இருந்தான்ல அப்படின்னு சொல்லிட்டு
அப்போ வந்து நீங்க என்னதான் ஒர்க் அவுட் பண்ணி உசுரை கொடுத்து செஞ்சாலும் தட்டு இட்லி தட்டு ஃபுல்லா சாப்பிட்டா காலி.
காலி ஆகிடும். அது கரெக்டான ப்ராக்ரஸ் நம்ம எப்படி நம்மளுக்கு நம்ம மெயின்டைன் பண்ணுவோம் அப்படின்னா, இந்த கரெக்டாக அந்த ஃபஸ்ட்டு ஃபைவ் மந்த்து நீங்கள் இருக்கீங்களா, அந்த ஃபஸ்ட்டு ஃபைவ் மந்த்து நீங்கள் ஒரு டார்கெட் வச்சு நீங்கள் கரெக்டாக இருந்துட்டிங்கன்னா நெக்ஸ்ட்டு வர இயர்ஸோ இருக்கட்டும், நெக்ஸ்ட்டு வர மந்த்தோ இருக்கட்டும், நீங்கள் கரெக்டாக இருப்பீங்க. ஏன்னா உங்கள் பாடியை பற்றி நீங்கள் அனலைஸ் பண்ண ஆரம்பிச்சிடுவீங்க. இந்த ஃபுட்டு எடுக்கலாம், இந்த ஃபுட்டு எடுக்கக்கூடாதுன்றது நீங்கள் கரெக்டாக நீங்கள் சூஸ் பண்ணிப்பீங்க. நீங்களும் நிறைய பேருக்கு அட்வைஸ் பண்ண ஆரம்பிச்சிடுவீங்க அதுக்கப்புறம்.
இப்போ ஒரு ஒரு குரங்கு மாதிரி தான் மனுஷன் மைண்டும்.
ஆமாம்,
நான் தொப்பியை ஒரு குரங்கு கழட்டி போட்டுச்சுன்னா எல்லாமே கழட்டி போடும் இல்லையா? இப்போ ஒரு ட்ரெண்டுன்னே சொல்லலாம். ஒரு இப்போ ரீசெண்டாக ஒரு டூ இயர்ஸாக அந்த ட்ரெண்ட் போயிட்டு இருக்கு. Mid night biryani, early morning வந்துட்டு போய் பார்த்தீங்கன்னு வைங்களேன், பிரியாணி, ஃப்ரைட் ரைஸு, டீ கடையில் டீ விட்டுட்டு பொங்கல் வடை சாப்பிட்றது, இது ஒரு ஹேபிட்டாகவே ஆயிட்டு இருக்கு. ஸோ இது ரொம்ப அன்ஹெல்த்தியான ஒரு விஷயம் அப்படின்னே சொல்லலாம். நம்மளாம் அந்த காலத்தில் நைட் எட்டு ஒம்பது மணிக்கு சாப்பிட்டு படுத்துறது தான், இல்லை ஓகே பத்து மணிக்கு கூட சாப்பிட்டுட்டு அதோட நம்ம மார்னிங் ஏஞ்சி தான் காஃபி டீ குடிப்போம், எல்லாம் சாப்பிடுவோம். இப்போ எல்லாமே இந்த மிட் நைட்ல போய் சாப்பிட்டுட்டு இருக்காங்களே, இது ஆபத்து இல்லையா?
கண்டிப்பாக ரொம்ப அது டேஞ்சர் தான் அது. ஏன்னா ஸ்லீப்பிங் ஹவர்ஸ்லாம் விட்டு நீங்கள் போய் சாப்பிட்டு திருப்பி மார்னிங் பார்த்தீங்கன்னா ஒர்க்கு ஸ்லீப்பிங் ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் ஹவர்ஸ் இருப்போம், இல்லை த்ரீ ஹவர்ஸ் இருப்போம். எதுக்கு அந்த மாதிரி சாப்பிட்ணும்? பட் நீங்கள் நிறைய பேர் திங்க் பண்ண மாட்றாங்க. அதாவது நம்ம சவுத் இந்தியன் வைஸ் பார்த்தீங்கன்னா ஃபுட் பிஃபோர் டூ வைஸ் நீங்கள் எவ்வளோ நாளும் சாப்பிடலாம் இன்டேக்.
நான் அதுக்கப்புறம் தான் நம்ம சாப்பிடக்கூடாது. சாப்பிடக்கூடாது மீன்ஸ் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் கண்ட்ரோலாக இருக்கவே முடியாது. ஏன்னா அதுக்கப்புறம் ஷிஃப்ட் முடிஞ்சிடும், ஈவினிங் வெளில போகலாம். இந்த மாதிரி நீங்கள் சொன்ன மாதிரி நைட்டு பிரியாணி அந்த மாதிரிலாம் இருக்கும். பட் நீங்கள் ஆஃப்டர் டூக்கு அப்புறம் நீங்கள் கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா பெட்டராக இருக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா நம்ம மைண்ட் செட் வைஸ் எப்படி இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா நைட் சாப்பிடக்கூடாதுன்றது இருக்கணும். அவங்க பிஸ்னஸ் வைஸ் அவங்க ஓப்பன் பண்ணுவாங்க, எல்லாம் பண்ணுறாங்க, ஓகேங்களா. நம்மளுக்கும் கொஞ்சம் அவேர்னஸ் இருக்கணும். இப்போ நைட்டு போய் சாப்பிட்டா அது ஒரு ட்ரெண்ட் ஆகிடுச்சு, நைட் சாப்பிட்டா அப்படின்னு. இப்போ இது சாப்பிட்றப்போ நல்லா தான் இருக்கும், இப்போ கொஞ்சம் கொஞ்சம் போகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ப்ராப்ளம் ஆயிடுச்சு, கண்டிப்பாக இந்த மாதிரி ப்ராப்ளம் ஆயிடுச்சு, அப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிடுது.
அப்புறம் காலி, ஒரு ஒரு ஸ்பேர் பார்ட்ஸா போயிடும்.
லாஸ்ட்டாக வந்து எங்கே வந்து நிற்பாங்க பார்த்தீங்கன்னா ஜிம்முக்கு தான் வருவாங்க. ஜிம்முக்கு வரப்போ தான் ஏதாவது ஆகிடும் அவங்களுக்கு. அப்போ பார்த்தீங்கன்னா ஜிம்முக்கு வந்து தான் எனக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்கிறாங்க.
ரொம்ப யதார்த்தமா சொன்னீங்க கதிர். ஏன்னா நிறைய ட்ரைனர்ஸ் வந்து இவ்வளோ ஓப்பனாக பேச மாட்டாங்க. பட் நீங்க வந்து அழகா நீங்க நிறைய விஷயங்கள் வந்து மக்களுக்கு புரியுற மாதிரி பேசிட்டு இருக்கீங்க. ஓகே, இப்போ ஆடியன்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூல நிறைய விஷயங்கள் இருக்கும். மக்களை கண்டிப்பா வந்து நம்ம நிறைய விஷயங்கள் நம்ம கதிரோட பேசி தெரிஞ்சுக்கலாம் வரப்போற எபிசோட்ஸ்ல. பட் இன்னைக்கு பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸ்க்கு, ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும் யாரா வேணா இருக்கட்டும், அவங்களுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டான ட்ரெயினர் அப்படின்னா, ஒரு ஃபிட்னஸ் கோச் அப்படின்னா என்னென்ன அட்வைஸ் கொடுக்கணும்னு நினைப்பீங்க?
கரெக்டான ஃபுட் எடுக்கணும். ஓகே, மேஜர் திங் கரெக்டான ஃபுட்டு இருக்கணும். இப்போது இப்போ வீட்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு பேர் இருக்கீங்கன்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட ஃபிட்னஸ் ஹிஸ்ட்ரி நம்மளுக்கு தெரியணும். ஒருத்தங்களுக்கு டயபெட்டிக் இருக்கும், ஒருத்தங்களுக்கு தைராய்டு இருக்கும், ஒருத்தங்களுக்கு அந்த மாதிரி ஒரு ப்ராக்ரஸ் இருக்குது. அதேமாதிரி அவங்களோட ஃபுட் ரொட்டீன், அவங்க என்ன மாதிரி ஃபுட் எடுக்கலாம், இவங்க என்ன மாதிரி ஃபுட் எடுக்கலான்றது இருக்குது. வெஜிடபிள்ஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா, குறிப்பிட்ட வெஜிடபிள்ஸ் இவங்க அவாய்ட் பண்ணணும், குறிப்பிட்ட வெஜிடபிள்ஸ் இவங்க எடுக்கணும்னு இருக்கும். ஆனால் நம்ம அந்த மாதிரி மொத்தமாக நம்ம பார்த்ததில்ல. காமனாக பண்ணுவோம். இப்போ உருளைக்கிழங்குனா உருளைக்கிழங்கு பண்ணுவோம் காமனாக. பட் ஆனால் இவங்க சாப்பிடுவாங்க, இவங்க சாப்பிடக்கூடாதுன்றது இருக்குது, இவங்க சாப்பிட்லான்றது இருக்குது. பட் காமனாக செஞ்சு அந்த மாதிரி மிஸ்டேக் பண்ணக்கூடாது. ஓகேங்களா. ஃபஸ்ட்டு மேஜராக பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமிலி வைஸ் சொல்லணும்னா இதை சொல்லலாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இந்த நைட்டு ஃபுட்லாம் பார்த்தீங்கன்னா பிஃபோராக ஒரு எயிட்குள்ளே ஒரு டின்னர் முடிக்கிற மாதிரி இருந்தீங்கன்னா பெட்டராக இருக்கும். ஓகேங்களா. அதேமாதிரி நிறைய இந்த ஆன்லைனில் சொல்கிறதோ இல்லை எனிதிங் அந்த மாதிரி ஒரு ப்ரொஃபஷ்னலாக ஒரு ஸ்டடீஸ் படித்தவங்க சொல்கிறத நம்ம கே கேட்டுக்கலாம். ஓகேங்களா. சும்மா ஜென்ரலாக இப்போ நார்மலாக ஆயிடுச்சு, கூகுள் பண்ணி பார்த்து அந்த மாதிரி இருக்கிறது, அந்த மாதிரி நம்ம எடுக்கக்கூடாது.
நம்மளா கூகுள் பண்ணி பார்த்துக்கிறது, எக்ஸசைஸ் பண்றது, புடிச்சிட்டு சாவறது.
ஒரு அட்வைஸ் வேணும், யாராவது ஒரு அட்வைஸ், உங்களுக்கு தெரிஞ்ச டாக்டர்ஸாக இருக்கலாம், அவங்களோட அட்வைஸ் வேணும். இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச நர்சிங், ஏதோ மெடிக்கல் ஃபீல்டில் இருக்கவங்க கிட்ட கேட்டுக்கணும். நம்ம இது பண்ண போகிறோம், இது பண்ணலாமா வேணாவான்றது ஒரு அட்வைஸ் எடுக்கணும். அதேமாரி ஒரு ஜிம் போனாலும் ஒரு ட்ரைனர்கிட்டயோ ஒரு அட்வைஸ் எடுக்கணும். இந்த மாதிரி அட்வைஸ்பலாக எடுத்துக்கிறது பண்ணக்கூ பண்ண மாட்றாங்க நிறைய பேர். ஆனால் இதை எடுக்கணும்.
ஓகே, இது ஆடியன்ஸ்க்கு. எல்லா ட்ரெயினர்ஸ்க்கும் என்ன சொல்ல விரும்புறீங்க?
ட்ரைனர்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ட்ரைனர் பண்ணுற மிஸ்டேக்னால எல்லா ட்ரைனர்ஸ்க்கும் வந்து அது ப்ராப்ளம் ஆகுது.
இப்போது வந்து பார்த்திங்கன்னா சில ட்ரைனர்ஸ் பார்த்திங்கன்னா எல்லாருமே சீக்கிரமாக க்ரோத் ஆகணும்னு பார்க்குறாங்க. பட் க்ரோத் ஆகிறதுக்கு நம்ம லேர்ன் பண்ணுறதுன்றது யாருமே பார்க்க மாட்றாங்கல்ல. கொஞ்சம் லேர்னிங்கிறது நிறைய இருக்குது. லேர்ன் பண்ணால் தான் நம்ம வந்து ஆமாம், இப்போ டிசிப்ளினும் இருக்குல்ல.
சூப்பர். அண்ட் டீசன்சியும் இருக்கு.
மேஜர் திங் பார்த்தீங்கன்னா இப்போ ஃபிட்னஸ் பண்ணுறாங்க, ஸ்போர்ட்ஸில் இருக்காங்க, எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா டிசிப்ளினாக இருப்பாங்க எல்லாருமே. அவங்களோட ஒர்க்கு, அவங்களோட ரொட்டீன், அவங்களோட இது யாருக்கு ப்ராப்ளமும் பண்ண மாட்டாங்க. இதுதான் ஸ்போர்ட்ஸ் பர்சன்னாலே அப்படி தான் இருப்பாங்க காமனாக. அவங்க டிசிப்ளினஸாக இருப்பாங்க. ஒரு ப்ரொஃபஷ்னலாக இருக்கவங்க, ஸ்போர்ட்ஸ் பர்சன் சொல்ல விட ப்ரொஃபஷ்னலாக ஒரு இதுவில் இருக்கவங்க, சர்வீஸில் இருக்கவங்க, எனி திங் யாராக இருந்தாலும் அவங்க ஒரு டிசிப்ளினாக இருப்பாங்க. ஒரு ரொட்டீன் ஃபாலோ பண்ணுறதோ சரி எல்லாமே. பட் அதில் சில பேர் மட்டும்தான் இந்த மாதிரி
சிலுமிஷங்களில் ஈடுபட்டு எல்லா ட்ரைனர்ஸ்க்கும் அசிங்கம்.
எல்லா ட்ரைனருக்கும் அசிங்கமாகிடுது. காமனாக என்ன ஆகுதுன்னா, இந்த இடத்துக்கு போனால் இந்த மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி காமனாக இருக்குது. அந்த ஹார்ட் ரிலேட்டட் இஷ்யூ சொல்கிற மாதிரி, ஜிம்முக்கு போனால் இந்த மாதிரி ஆகிடுதுப்பா அப்படின்ற மாதிரி அந்த மாதிரி ஆயிடுதுன்ற மாதிரி நிறைய பேருக்கு அதை கொஞ்சம் பார்த்துக்கணும்னு சொல்கிறேன்.
ஆமா, கனெக்ஷன் ராங் கனெக்ஷன் ஆயிடுதுப்பா. எக்ஸலண்ட். நீங்க சொன்ன ஒரு பாயிண்ட் ரொம்பவே பியூட்டிஃபுல்லான ஒரு பாயிண்ட், டிசிப்ளின். யாரா இருந்தாலும் சரி, ஹவுஸ் ஒய்ஃபா இருந்தாலும் சரி, எனி ப்ரொஃபஷன்ல discipline is a must.
ஏன்னா சேஃபாக நம்ம கிட்ட தானே சேஃபாக விட்டு போகிறாங்க. அப்போ நம்ம தான் சேஃபாக பார்த்துக்கணும். பட் நம்ம அட்வான்டேஜ் எடுக்காமல் நம்மளோட ஒர்க் என்னவோ ப்ரொஃபஷ்னலாக அதை பார்த்துட்டு நம்ம மூவ் ஆன் பண்ணுறது பெஸ்ட்டு. அதுதான் பெரிய அச்சீவ்மெண்ட் சொல்கிறது.
Super super super.
புரியுதுங்களா?
ஸோ மக்களை கண்டிப்பாக கதிர் இவர் சொன்ன உங்களுக்கு டிப்ஸ் எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஹெல்த் is wealth. ஏன்னா நீங்கள் எவ்வளோ கோடி கணக்கில் சம்பாரிச்சாலும் சரி, அந்த வெல்த்தை வந்து நீங்கள் என்ஜாய் பண்ணணும்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஹெல்த் இருக்கணும். ஸோ நான் பெருமைக்கு ஜிம் போகிறேன், அதே மாதிரி கதிர் சொன்ன மாதிரி நான் கம்பேர் பண்ணி பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்றதெல்லாம் மூட்டை கட்டி வச்சிருங்க. நான் நல்லா இருக்கணும், என் குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களோட ஹெல்த்தை வந்து நல்லா ஃபோக்கஸ் பண்ணுவீங்க. கண்ட ஃபுட்டை சாப்பிடாதீங்க, கண்டபடிக்கு கூகுளை கூகுள் பண்ணி செல்ஃப் டாக்டர்ஸ் ஆயிடாதீங்க, செல்ஃப் ட்ரைனர்ஸ் ஆயிடாதீங்க. ஸோ இந்த மாதிரி எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாம் நமக்காக கிடைச்சிருக்காங்க. ஒரு நல்ல பர்ஃபெக்டான ஜிம்மை சூஸ் பண்ணுங்க, பர்ஃபெக்டான ட்ரைனர்ஸை சூஸ் பண்ணுங்க. அவங்க சொல்றத பிளைண்டா நீங்க பண்ணீங்கனாலே உங்களுக்கு ஒரு நல்ல ஹெல்த் இருக்கும். ஸோ கதிர், உங்களோட வேல்யூபிளான டைம், உங்களோட நிறைய இம்பார்ட்டண்ட்டான ஸ்கெடியூல்ஸை வந்து எங்களோட யூ தமிழ் நேயர்களுக்காக சாக்ரிஃபைஸ் பண்ணி இன்னைக்கு எங்க ஸ்டூடியோக்கு வந்து நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணிக்கிட்டீங்க.
யா,
அண்ட் ஃபர்தராக நம்ம நிறைய விஷயங்கள் வந்து நம்ம ப்ராக்டிக்கலாகவும் பண்ணி காட்டுவோம். ரொம்ப thanks கதிர், நன்றி.
கண்டிப்பாக. Thank you.